The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்தியா கூட்டணிக்குள்ள பெரும் பிளவு ஏற்பட்டிருக்கோ அப்படின்ற சந்தேகத்தை ரொம்ப வலுவா ஏற்படுத்தியிருக்கு ஒரு நிகழ்வு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். பகல்கம் தாக்குதல், அதுக்கப்புறமான operation sindoor, பாகிஸ்தானுக்கு எதிரான போரை இந்தியா திடீர்னு நிறுத்தினது, இந்த போர் நிறுத்தத்துக்கு தான் தான் காரணம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ச்சியா வலியுறுத்திட்டு வர்றது, இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் ராணுவத்தால சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் தான் கடந்த 2 மாதங்களுக்கு மேலா தொடர்ச்சியா நிலவிக்கிட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. இதை எல்லாத்த பத்தியும் விவாதிக்கணும், அதனால உடனடியா நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரை நடத்துங்க அப்படின்றதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய குரலா இருந்துட்டு வந்த சூழல்ல இந்த குரலுக்கு மேலும் வலுப்படுத்தணும் அப்படின்னா தங்களது கூட்டணி கட்சியினரும் தங்க கூட நிக்கணும் அப்படின்றதுக்காக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை ஒவ்வொருத்தரா பார்த்து இது சம்பந்தமான ஆதரவை திரட்ட தொடங்கினாங்க காங்கிரஸ் கட்சி. ஆனா அந்த ஆதரவு காங்கிரஸ் கட்சிக்கு முழுமையா கிடைக்கல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த நிதர்சனமான உண்மை காரணமா தான் இந்த கூட்டணியே பிளவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்ற மிக முக்கியமான கேள்வியும் எழுந்திருக்கு. 3/6/2025 அன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் கிளப்ல இந்தியா அலையன்ஸ் உடைய மிக முக்கியமான கூட்டம் அப்படின்றதுக்கான அழைப்பு அப்படின்றது விடுக்கப்பட்டுச்சு. இந்த கூட்டத்துல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து லெட்டர் எழுதுவோம், பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்கு வலியுறுத்துவோம், உடனடியா நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டுவோம், அதுக்கான அழுத்தத்தை மத்திய அரசுக்கு கொடுப்போம் அப்படின்றதுதான் இந்த கூட்டத்துக்கான அடிப்படையான அஜெண்டாவா இருந்துச்சு. ஆனா இந்த கூட்டம் நடந்த போதுதான் இந்த கூட்டணிக்குள்ள எந்த அளவுக்கு பிரிவினை அப்படின்றது வந்திருக்கு அப்படின்றது வெளிப்படையா பார்க்க முடிஞ்சது. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 37 கட்சிகள் இருக்கிறாங்க. இதுல சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் கழிச்சிட்டா கூட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கைவசம் வச்சிருக்கக்கூடிய கட்சிகளுடைய எண்ணிக்கை 20க்கும் தாண்டும். ஆனா அப்படி இருக்கும் பொழுது வெறும் 16 கட்சிகள் மட்டும்தான் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வலியுறுத்தின அந்த கடிதத்துல கையொப்பமிட்டிருக்கிறாங்க. இதுல நிறைய பேர் இந்த கூட்டத்துல கலந்துக்கவே இல்லை அப்படின்றதுதான் ரொம்பவும் கசப்பான உண்மையாகவும் இருந்துட்டு வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 37 கட்சிகள் இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில காங்கிரஸ் கட்சியில இருந்து திபேந்தர் ஹூடா, ஜெயராம் ரமேஷ் கலந்துகிட்டாங்க. அடுத்ததா ராஷ்டிரிய ஜனதா தளத்திலிருந்து மனோஜ் ஜா கலந்துகிட்டாரு. சமாஜ்வாதியிலிருந்து ராம்கோபால், திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து டெரிக் ஓப்ரைன், உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியிலிருந்து சஞ்சய் ராவத், இவங்க மட்டும்தான் இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா திமுக உடைய நாடாளுமன்ற உறுப்பினரான எம் அப்துல்லா டெல்லியில தான் இந்த கூட்டம் நடந்தப்போ இருந்தாரு. ஆனா அவரும் இந்த கூட்டத்துல கலந்துக்கல. இது சம்பந்தமா திமுக வட்டாரங்களை நமக்கு கேட்ட பொழுது எங்களுக்கு முறையான அழைப்பு எதுவும் விடுக்கப்படல அப்படின்றது அவங்க சார்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க அந்த லெட்டர்ல சைன் போட்டு கொடுத்திருக்கிறாங்க. மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான மற்ற கட்சிகள் டீம் நம்ம போன் பண்ணி கேட்ட பொழுது அவங்களும் அதே பதில் தான் சொல்றாங்க. யாருக்கும் இந்த கூட்டம் சம்பந்தமான ஒரு அபிஷியலான ஒரு அழைப்பு அப்படின்றது கொடுக்கப்படவே இல்லை, நிறைய மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கு அப்படின்றத வருத்தத்தோடவும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்களோட வருத்தங்களை பதிவு செய்யறதையும் நம்மளால கேட்க முடிஞ்சுது.
காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் நிலவக்கூடிய கடுமையான கருத்து மோதல் தான் இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த operation sindoor பத்தி கேள்வி எழுப்பணும் அப்படின்றது rahul Gandhi, மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய நிலைப்பாடா இருக்கு. ஆனா அதே சமயத்துல காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களா இருக்கக்கூடிய சசி தரூர் ஆகட்டும், சல்மான் குர்ஷித் ஆகட்டும், அப்படிலாம் கேட்கக்கூடாது, தேசபக்தி சார்ந்த விஷயத்துல மத்திய அரசு முழுமையா நம்பணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த இரண்டு தலைவர்களுடைய கருத்துக்கள் பாரதிய ஜனதா கட்சியினருக்கு ரொம்பவும் பிடிச்சு போயிருக்கு. காங்கிரஸ் கட்சியினர் இந்த ரெண்டு பேர்ட்ட இருந்து கத்துக்கோங்க, rahul Gandhi இவங்க கிட்ட இருந்து பாடம் கத்துக்கணும்ன்ற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. இது காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கடுமையான மோதலை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கு. இந்த மோதல் நிலவரதுனால இந்த கூட்டத்துல எங்க நம்ம வந்து கலந்துக்கிட்டோம்னா நமக்கும் ஒரு மாதிரியான எம்பாரஸ்மெண்டான சுச்சுவேஷன் அமைஞ்சிருமோ அப்படின்னு பல கூட்டணி கட்சிகள் தவிர்த்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லப்படுது. இதுல ஆம் ஆத்மி கட்சியுடைய நிலைப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி தோல்வி அடைஞ்சதுக்கு, அதுவும் படுதோல்வி அடைஞ்சதுக்கு காங்கிரஸ் கட்சி தான் காரணம் அப்படின்னு ஆம் ஆத்மி கட்சியுடைய ஒவ்வொரு நிர்வாகியும் திடமா நம்புறாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல எந்த காரணத்தை கொண்டும் காங்கிரஸ் கட்சி கூட இணைந்து செயல்பட மாட்டோம் அப்படின்றத ஆம் ஆத்மி கட்சியினர் முடிவா எடுத்திருக்கிறாங்க. அதனால வரக்கூடிய நாட்கள்ல இந்த இந்தியா அலையன்ஸ்ல அவங்களுடைய பங்களிப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட இருக்காது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இந்தியாவுடைய மிக மூத்த தலைவராகவும் இந்த india alliance அமையறதுல அடிப்படையான காரணகர்த்தாகவும் இருந்த சரத்பவார் அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய நிலைப்பாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டுல இருக்கிறாரு. இந்த சிறப்பு கூட்டத்தொடர் கூட்டுறதெல்லாம் தேவையில்லாத விஷயம். மிக முக்கியமான ஒரு ஆபரேஷன் நடந்திருக்கு, அதுக்கு நம்ம முழுமையான சப்போர்ட் கொடுக்கணும், தேவையில்லாத கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாது அப்படின்றத அவரு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு. அதனால இரண்டு மிக முக்கியமான கட்சிகள் இல்ல, இன்னும் சின்ன சின்ன கட்சிகளும் இதே மாதிரி மாற்று நிலைப்பாட்டுல தான் இருக்கிறாங்க. இப்படி மிக முக்கியமான விஷயம், எல்லா எதிர்கட்சிகளும் ஓர் அணியில திரண்டு நிக்க வேண்டிய இடத்துல அவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவு அப்படின்றது இந்தியா கூட்டணியுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயமா தான் மாறி இருக்கு. அதனாலதான் கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு முன்னாடி ஊடகத்துல பேசின முன்னாள் நிதியமைச்சரான ப சிதம்பரம் இந்தியா கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன சில வாரங்கள்லயே அந்த உண்மை வெளிப்பட்டிருக்கு அப்படின்றதா பார்க்க வேண்டியதா இருக்கு. பீகார் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகுது, அதுக்கப்புறமா தமிழ்நாடு, கேரளா மாதிரியான பல முக்கியமான மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல்கள்லாம் நடக்கக்கூடிய சூழல்ல இந்தியா கூட்டணியில ஏற்பட்டிருக்கக்கூடிய தேசிய அளவிலான பிளவு அப்படின்றது மிகப்பெரிய பின்னடைவா இந்த எதிர்கட்சிகளுக்கு பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்கள்ல இந்த பிளவை சரி செய்வாங்களா, இல்ல இது மேலும் விரிவடைஞ்சுக்கிட்டே போகுமா அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அப்படி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளையும் நம்மளோட சேனல்ல நம்ம தனித்தனி வீடியோக்களா தொடர்ச்சியா பார்க்க தான் போறோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். டெல்லியில் நடக்கக்கூடிய இப்படியான முக்கியமான நிகழ்வுகளை தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுதான் நம்ம சேனலுடைய அடிப்படை நோக்கம். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.